மக்களே, பிக் பாஸ் மிட் நைட் லைவ்ல ஏகப்பட்ட பிரச்சனைகள் டிஸ்கஷனுக்கு வந்திருந்தது. குறிப்பாக திவ்யா வர்சஸ் விக்ரம் அந்த பிரச்சனை ரொம்ப நேரம் கான்வர்சேஷனாக லைவ்ல நடந்துட்டு இருந்தது. அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அடுத்து சாண்ட்ரா மற்றும் பார்வதியோட டிஸ்கஷன்லாம் வேற மாதிரி போயிட்டு இருந்தது, அதை பற்றியும் பார்க்கலாம். ஆனால் இன்னொரு பக்கம் கானா வினோத் என்ன எல்லாத்துலேயும் சைக்கிள் கேப்பில் வந்து அப்படியே பாயிண்ட் அரோராக்கு எதிராக திருப்ப ட்ரை பண்ணுறீங்க, what is this behaviour அப்படின்ற மாதிரி தான் நமக்கு இருந்துச்சு. இந்த மூணு விஷயத்தை பற்றி இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணிடலாம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காமல் லைக்கும் ஐப்பும் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ பார்வதியும் சாண்ட்ராவும் கார்டன் ஏரியாவில் பேசுகிறாங்க. இப்போ சொல்கிறாங்க, ஷோ முடிஞ்ச உடனே ஏண்டா இதை எதுக்கு இதை அட்ரஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த டிஸ்கஷன் போகுது. அப்போ உடனே இதைத்தான் எனக்கு பண்ணா திவ்யா, பீரியட்ஸ் அப்போ என்ன சும்மா விட்டாளா, அதைத்தான் நானும் கேட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது இன்னைக்கு திவ்யா கிட்ட இவர் பி பண்ண பிஹேவியருமே சுத்தமாக சரியில்லை. யாரு விக்ரம் பண்ண பிஹேவியருமே சுத்தமாக சரியில்லை. சார்ஜ் பண்ணிட்டு போகிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு. இது என்ன அவர் வீடா, இது அவர் வீடு மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அதுவும் ஏன் இது இதுல திவ்யா வேற ஷோ முடிச்சுட்டு வந்து என்னை வெறுப்பேத்துறா கடுப்பேத்துறா, என்னங்க இது தப்பு தானே இது. ஸோ அதுக்கு அவர் ரியாக்ட் பண்றதும் இதெல்லாம் பண்றது ரொம்ப ரொம்ப தப்பு. அதனால தான் நான் எனக்கு எல்லா பாயிண்ட்டும் தோணுச்சு சொல்லிட்டு கம்முன்னு வந்துட்டேன், அது என்னால் புரிஞ்சுக்க முடியுதுன்ற மாதிரி திவ்யா திவ்யா பண்ணதை தப்புன்ற மாதிரி பார்வதி சொல்லிட்டு, அதே மாதிரி திவ்யாவுக்கு வந்து ஒரு பக்கம் இவர் பண்ணதுமே தப்பு, விக்ரம் பண்ணதுமே தப்பு, அதை பண்ணியிருக்க கூடாது, என்னதான் இருந்தாலும் பேசுறது பொறுமையாக பேசணும், அதை எப்படி சார்ஜ் பண்ணிட்டு வர்றது, இந்த மாதிரி பண்றதெல்லாம் நல்லதே இல்லைன்ற மாதிரி இந்த ஒரு பாயிண்ட்டுமே அங்கே டிஸ்கஷனுக்கு போகுது. ஓகேவா, இது ஒரு பக்கம் ஒரு சைடில் இது நடந்துட்டு இருக்கு. ஓகே, இதுல அடுத்த கட்டு இவங்களோட கான்வர்சேஷன் வரிசையா முடிச்சிரும். ஏன்னா இங்க மாத்தி மாத்தி கான்வர்சேஷன் நடந்ததால அங்க இங்கன்னு மாறி வந்தது. ஃபர்ஸ்ட் இவங்களதே முடிச்சுட்டு போயிடுறேன். ஓகே, அடுத்து என்ன பண்றாங்க, ஸோ என்னன்னா கமருதீன் வந்து என்னை பார்த்து ஏதோ ஒன்று சொல்ற மாதிரி இருந்துச்சு. அவன் வந்து அந்த பிஹேவ் பண்றது பேசுறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே வந்து இவங்ககிட்ட எப்போ என்ன பேசணும் ஏது பேசணுன்றது எனக்கு தெரில. அந்த அளவுக்கு வந்து அவன் பேசுறது ஒரு மாதிரி இருக்கு, நமக்கு எந்த நேரத்துல எப்படி ரியாக்ட் பண்ணுவானே தெரியல அப்படிங்கிற மாதிரி பார்வதி சொல்றாங்க. உடனே சாண்ட்ரா சொல்றாங்க, இல்ல இல்ல அவன் பண்றதை பார்த்தா கொஞ்சம் ஒரு மாதிரி தான் நமக்கே ஃபீல் ஆகுது, பயமா இருக்கிற மாதிரி தான் இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. இல்ல அவன் வந்து இன்னைக்கு எங்க அப்பாவை பத்தி பேசுனது எடுத்ததே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அப்பா பத்தி அவன் ஏன் எடுக்கிறான், அது எப்படி அது எடுத்து பேசலாம், அது ரொம்ப தப்பு, அதெல்லாம் கேட்கலாம் தானே, அதெல்லாம் கேட்கலாம் தானேன்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க. ஸோ நான் வாயை திறந்து பேசினேன்னா கமருதீன் தாங்க மாட்டான். எப்படி நான் வாயை திறந்து பேசினேன்னா கமருதீன் தாங்க மாட்டான். ஸோ ஒரு ஒரு பாயிண்ட் அவனுக்காக தான் நான் பொறுத்துட்டு இருக்கேன், அவனுக்காக தான் நான் சைலண்டா இருக்கேன், எனக்கும் கோபம் எல்லாம் வரும், வந்தா என்ன பண்ணுவேன்றதெல்லாம் எனக்கு தெரியாதுன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. உடனே சாந்தம் சாந்தம் சுபி அப்படிங்கிற மாதிரி, சாந்தம்னா சுபி தான் சாந்தமா இந்த மாதிரிலாம் இருப்பாங்கன்ற மாதிரி அங்க ஒரு டிஸ்கஷன் போகுது. அதுல மாத்தி மாத்தி க கான்டெக்ட்டை அங்க இங்கன்னு கட் பண்ணி கட் பண்ணி எடிட்டர் காட்டுறதால நிறைய விஷயங்கள் கட் ஆயிருது என்னன்னு. ஏன்னா பாதி பாதி தானே வருது, அதனால அந்த பாதி பாதி தான் நம்ம கனெக்ட் பண்ண முடியும். அடுத்து என்ன பண்றாங்க, இந்த வீட்டில் பிக் பாஸ் வந்து கனிக்கு ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜ் இதெல்லாம் கொடுத்துருக்காரு, நமக்கு என்ன கொடுப்பாருன்ற மாதிரி எஃப்ஜே ஒவ்வொருத்தரோட அனலைசஸ் போயிட்டு வருது. அதுக்கப்புறம் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்கஷன் வருது. ஸோ விஜேஎஸ் வந்து அரோராவை நல்ல கேம் பிளே பண்றாருன்னு தான் சொல்றாரு, நல்ல கேம் பிளே பண்றாங்க இதெல்லாம் சொல்றாரு. அதுக்கேற்ற மாதிரி வீட்டுக்குள்ளேயும் நிறைய ஆதரவு இருக்கு, அவங்கள சுத்தி ஆதரவு இருக்கு. அவங்க சொல்ற பர்சன் வீக்கெண்ட்ல அவங்க சொல்ற பர்சனுக்கு அப்புறம் அவங்க எப்படி பிஹேவ் பண்றாங்க இதெல்லாம் கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருக்கு, அதை நோட் பண்ணோம். சார் வேற நல்லா பாராட்டுறாரு, பட் சார் என்னதான் பாராட்டினாலுமே அரோராவை நான் மன்னிக்க மாட்டேன், மன்னிக்க முடியாதுங்க. அரோராவை நான் ஏன் மன்னிக்கணும்? அந்த மொட்டை கடுதாசியா இருக்கட்டும், அந்த ட்ர இந்த இன்னொரு மேட்டரா இருக்கட்டும்ன்றதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியாதுங்க. அது எப்படி நான் ஏற்றுப்பேன்? மொட்டை கடுதாசிலாம் ஏற்றுக்கவே மாட்டேன். அதுவும் அந்த ட்ரையாங்கலுக்கு அவருக்கு தெரியவே தெரியாதாண்டி, இது என்னடி இது ரொம்ப தெரியவே தெரியாது. எங்கள் அம்மா கிட்ட கேட்டேன், அந்த மொட்டை கடுதாசி சொன்ன மொட்டை கடுதாசி சொன்னாங்க, பட் இந்த ட்ரையாங்கிளை பற்றி அவங்களுக்கு தெரியவே இல்லை, அதை அட்ரஸே பண்ணல, எனக்கு தெரில இவ, அது ரொம்ப தவறான விஷயம். ஸோ இது வந்து வெளியே எப்படி போயிருக்கு, குட்டா பேடா போயிருக்கான்னு தெரியலையே, பட் எனக்கு என்னமோ ட்ரையாங்கிள் எனக்கு டவுட் இருக்கு, she is இதுக்கு இந்த ஒரு விஷயத்துல அவளுக்கு எல்லாமே தெரியும், ஆனா தெரிலன்னு சொல்றதை என்னால் மறக்க முடியாதுன்றதையும் சொல்லிடுறாங்க. ஒரு வேளை கமருதீனும் சேர்த்து ப்ளே பண்ணியிருப்பானோ தெரியலையே எனக்கு அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் வந்து இவங்க சாண்ட்ரா சொல்றாங்க, ஓரமா வச்சு ப்ளே பண்ணு, வேற எதுவுமே யோசிக்காத அப்படின்றதையும் சொல்றாங்க. வெளியே எப்படி போயிருக்குதுன்னே தெரியல அப்படின்ற மாதிரி இந்த டிஸ்கஷன் ஒரு பக்கம் போகுது. அங்கிருந்து கட் பண்ணா பாத்ரூம் ஏரியா பக்கத்துல வரிசையா கான்வர்சேஷன் நடக்குது. அதுல சுபிக்ஷா அங்க நடந்ததை அவங்க ஒரு பாயிண்ட்ல எக்ஸ்பிளைன் பண்றாங்க. நடுவுல வந்து விக்ரமுக்கு நடந்ததை விக்ரம் ஒரு பக்கம் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து நடுவுல கானா வினோத் பு புகுந்து என்ன சொல்றாருன்னா, திவ்யா தான் ஃபர்ஸ்ட் கத்துனாங்க, அதுக்கப்புறம் தான் எனக்கு அதை கேட்டு தான் வந்தேன் ஸோ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் கத்துனது யாருன்னா விக்ரம் தான். விக்ரம் தான் பாடி லாங்குவேஜ் அப்படி பண்ணது, விக்ரம் தான் கத்துனது. திவ்யா நார்மலா பேசுற மாதிரி தான் பேசினாங்க. அந்த டோனை மாத்தினது ஃபர்ஸ்ட் விக்ரம், அதுக்கப்புறம் தான் திவ்யாவோட டோன் மாறிச்சு. உடனே என்ன பண்றாரு வினோத் தூக்கி பிளேமை தூக்கி திவ்யா மேல போட்டுறாரு. என்ன வினோத் இது, ரொம்ப தப்பு, எந்த விஷயம் எப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு பேசணும். இதுல வந்து திவ்யாவோட விஷயத்த நீங்க முழுசா பார்க்கல, அதுங்காட்டி திவ்யா மேல பிளேமை தூக்கி போட்டுறது எதுக்கு எதுக்கு? ஓகே. அப்புறம் வந்து கமருதீன் இந்த ஒரு விஷயத்த சொல்றாரு. அப்ப சுபிக்ஷா கேட்பாங்க, நீங்க என்ன போய் கேட்டீங்க, கா இது திவ்யா உங்களை சொன்னாங்களே என்ன கமருதீன் அப்படின்னும் போது, இல்ல இல்ல அவங்க பார்வதி கிட்ட பே பேசணும் பேசணும்னு பார்வதி கிட்ட போனாங்கல்ல, அது மட்டும் அப்ப சரியா, இப்போ விக்ரம் போனது தப்புன்றது ஓகேனா அப்ப அவங்க போனதும் தப்பு தானேன்ற மாதிரி கமருதீன் வந்து அந்த ஒரு விஷயத்த பாயிண்ட் அவுட் பண்றாரு. ஓகே, இதுக்கு நடுவுல உடனே கானாவனை திரும்ப வந்து இல்ல இல்ல ஆல்ரெடி வந்து நீயும் திவ்யாவும் பேசி சால்வ் பண்ணிட்டீங்க கமருதீன், இதுக்கு நடுவுல வேலை பார்த்தது அரோரா தான். அரோரா வந்து என்ன பண்ணிட்டா அந்த இஷ்யூ எடுத்துன்னு வந்து போட்டு விட்டுட்டு உன்னையும் என்னையும் எனக்கு நமக்கு எதிராக திருப்பி விட்டு போயிட்டா அரோரா அப்படின்ற மாதிரி அரோராவுக்கு ஒருத்தோட ட்ரை பண்றாரு, வேலையை பார்த்துட்டான்ற மாதிரி. அரோரா அங்கதான் இருக்காங்க. உடனே விக்ரம், ஐயா ஐயா அதெல்லாம் கிடையாது, அப்பெல்லாம் கிடையாது, நீங்க இப்படிலாம் பேசாதீங்க, அது கிடையாது. ஸோ திவ்யா பக்கம் போகக்கூடாது, இந்த ஒரு சில விஷயங்கள் நடந்தது, அதனால இப்படி வந்தேன் அப்படின்றதையும் டிஸ்கஷன். அப்ப நான் வந்து இங்க அடிக்க போன மாதிரி இருந்திருக்கும், ஓகே அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு ஃபீல் ஆச்சுன்றதை சொல்றாங்க. உடனே அதை நீங்க பார்க்கும்போது எல்லாருக்கும் ஒரு பயம் வந்த மாதிரி ஒரு ஃபீல் தாங்க இருக்கும் அப்படின்றத அங்க சுபிக்ஷா சொல்றாங்க. ஓகே, அப்ப வந்து அரோரா சொல்றாங்க, இங்க பாருங்க, ஸோ நாளைக்கு டோனை மெயின்டைன் பண்ணி பேசுங்க, இந்த வீட்டை விட்டு யாருமே எஸ்கேப் ஆக முடியாது. எப்படி எஸ்கேப் ஆக முடியாது? புது தலை வந்தா தலைக்கிட்ட சொல்லி தலை சொல்றதை கேட்டு தான் ஆகணும். அப்போ கூப்பிட்டு பேசணும்னு தலைக்கிட்ட அட்ரஸ் பண்ணுங்க, எல்லாமே பக்காவா நடக்கும், பிரச்சனை கிடையாது. அப்படி அதையும் கேட்கலன்னா வீக்கெண்ட் எபிசோடுக்கு வீக்கெண்ட் எபிசோடுக்கு தான் வெயிட் பண்ணோம், அங்கதான் ஆன்சர் கிடைக்கும், வேற எதுவுமே பண்ண முடியாது. இப்போ எப்படி நீங்க வந்து அப்படி ஒரு ஆக்ரோஷமா வந்தீங்களோ அது தப்பு, அதே மாதிரி பாட்டில தூக்கி திவ்யா அடிச்சதும் தப்பு, ரெண்டுமே தப்பு தான் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஓகே, அப்போ உடனே சபரி வராப்பல. சபரி வந்து என்ன சொல்றான்னா, கனி எமோஷனலா கமுனியோட எமோஷனல நீ ஒரு மாதிரி பண்ணிட்ட, அவங்க வந்து பார்வதியோட ஒரு விஷயத்துல ரெண்டு பேரும் ஒரு டூ எக்ஸ்ட்ரீமா இருந்தீங்க, அதனாலதான் இப்படி நடந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்ன உடனே அடுத்து கமருதீன் வராப்பல, இல்ல அவங்க கத்தக்கூடிய ஆளு தான், என்கிட்டயும் பல டைம் வந்து இந்த மாதிரி டை எல்லா வாட்டியும் ஓடி ஓடி முடியுமா, ஸோ இப்போ வந்து அதை சார்ஜ் பண்ணிட்டுலாம் நம்ம வரல, கேள்வி கேட்க தானே வந்தோம், அது ஏன் அப்படி பாக்குறாங்கன்னும் போது உடனே விக்ரம் வினோத் வராரு, நம்ம சார்ஜ்லாம் பண்ணல, நீங்க சொல்றதை கேளுங்க கேளுங்கன்னு தான் பண்ணோம், அது வந்து இப்படிலாம் இருக்காதுன்னும் போது இல்ல இல்ல அது அவங்களெல்லாம் மாற்ற முடியாது, அது எப்படின்றது எப்படி ப்ரொஜெக்ட் ஆயிருக்கு என்ன இவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க, எப்படி ப்ரொஜெக்ட் ஆகும் என்ன மாறும்ன்றது வீக்கெண்ட் எபிசோடு பார்த்தா தான் தெரியும் விக்ரம். ஆனா நீங்க உங்க மேலேயும் தப்பு இருக்கு, எப்படி உங்க மேலேயும் தப்பு இருக்கு, நீங்க வந்து அப்படி எல்லாரும் முன்னாடியும் அப்படி ஆக்ரோஷமா வரா மாதிரி இருந்தா எனக்கே ஒரு மாதிரி ஃபீல் ஆச்சு, நானா இருந்தா பிக் பாஸ் கிட்ட சொல்லிட்டு என்ன பிக் பாஸ் இப்படி நடக்குதுன்னு நானா இருந்தா சொல்லியிருப்பேன், கதவை தட்டியிருப்பேன், பிக் பாஸ் கதவையே தட்டியிருப்பேன். அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் ஒரு சில விஷயங்கள் அவங்க லைஃப்ல நடந்திருக்கும். அது பார்க்கும்போது எனக்கு வந்து என்ன இப்படி நடக்குது, உங்களை விட்டுருந்தா நீங்க நீங்களே ஹேண்டில் பண்ணிருப்பீங்க, அதை பார்க்கும்போது ஒரு மாதிரி இருந்துச்சு விக்ரம் அப்படின்றது விக்ரம் முன்னாடியே சொல்லிக்கிறாரு. ஆமா அது என் மேல தப்பு தான், நான் எடுத்துக்கிறேன்ற மாதிரி விக்ரமே ஏத்துக்கிறார். எப்படி விக்ரமும் எடுத்துக்கிறார், கரெக்டு தான், நான் அப்படி பண்ணியிருக்க கூடாதுன்றது. பட் இருந்தாலும் நீங்க நாளைக்கு போய் பேசுங்க அப்படின்ற ஒரு விஷயத்த அழகா அங்க அரோரா எடுத்து பாயிண்ட்டை பின் பண்ணி புரிய வச்சிட்டாங்க அங்க. அதே தான் சுபிக்ஷாவும் சொல்றாங்க, எனக்குமே அது வந்து இந்த கூட்டமா வந்ததை பார்த்தா பயமா தான் இருந்துச்சு, எனக்குமே அது ஃபீல் ஆச்சு அப்படின்றத சொல்றாங்க. இப்ப இதுல சுபிக்ஷாவோட மெயின் பாயிண்ட் என்னன்னா, எப்படி சாண்ட்ராவை எல்லாரும் தனிமைப்படுத்துற மாதிரி இது ஒரு ப்ரொஜெக்ட் ஆயிருமோ, இது வெளியே அப்படி போயிருமோ அப்படின்ற மாதிரி டவுட் பண்ணிட்டு அங்க ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. இது ஒரு தரப்பு. ஓகேவா, அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.